Hi friends, welcome to channel Kalam ஸ்மிஸ்வர்ஸ். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 100 days 200 units free test series கொண்டு போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா 100 டேஸில் 200 யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கவர் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா TNPSC group 1, group 2 and group 4, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNUSRB யில் SI and PC prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கான ஃபுல் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் ஜாயின் பண்ணிட்டா போதும். நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்போம். இன்றைக்கி டெஸ்ட் என்னென்னு பார்த்தலாம். டெஸ்ட்டு 5 பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 5. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன்ஸ் டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6th பாலிட்டியில் தேசிய சின்னங்கள் அப்படின்ற லெசனும், 6th பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற லெசனும் தான் அந்த டெஸ்ட்டு. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்பயும் போல ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம். அதுக்கு ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கேளுங்க, அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். புலி தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? எப்படின்னு பாருங்கள். புலி தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1973. 1973 தான் பார்த்தீங்கன்னா புலி பார்த்தீங்கன்னா தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நெய்யப்பட்டது? எப்படி பாருங்க. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் நெய்யப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். வேலூரில் பார்த்தீங்கன்னா குடியாத்தம் அப்படின்ற ஊரில் தான் பார்த்தீங்கன்னா நெய்யப்பட்டிருக்கும். குடியாத்தம் அப்படின்ற ஊரில் தான் பார்த்தீங்கன்னா நெய்யப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா மொத மொத எங்கே யார் ஏற்றினா பார்த்தீங்கன்னா இந்த கொடியை பார்த்தீங்கன்னா நேரு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் ஃபஸ்ட்டு சுதந்திர தினத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, தேர்ட் கொஸ்டின். எப்போது தேசிய கீதத்தின் இந்தி மொழியாக்கம் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? தேசிய கீதத்தின் இந்தி மொழியாக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜனவரி 24 1950. நோட் பண்ணிக்கங்க. ஜனவரி 24 1950 தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய மொழியாக்கம் பார்த்தீங்கன்னா தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய இலச்சினையாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 1950. ஆப்ஷன் ஏ ஜனவரி 26 1950 தான் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின். தேசிய உறுதிமொழியை பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் எந்த மொழியில் எழுதினார்? தேசிய உறுதிமொழியை பார்த்தீங்கன்னா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் பார்த்தீங்கன்னா என்ன மொழியில் எழுதினார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தெலுங்கு. எப்படின்னு பாருங்கள், இதோட ஆன்சர் தெலுங்கு. அடுத்த கொஸ்டின், ரூபாய் சின்னத்தை டி உதயகுமார் வடிவமைத்த ஆண்டு என்ன? ரூபாய் சின்னத்தை டி உதயகுமார் வடிவமைத்த ஆண்டு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2010. 2010 தான் பார்த்தீங்கன்னா டி உதயகுமார் பார்த்தீங்கன்னா ரூபாய் சின்னத்தை வடிவமைத்தார். இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஏழாவது கொஸ்டின், எப்போது முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போது முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1957 மார்ச் 22. மார்ச் 22 1957 தான் பார்த்தீங்கன்னா முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூரால் என்ன மொழியில் எழுதப்பட்டது? எப்படின்னு பாருங்கள், தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூரால் என்ன மொழியில் எழுதப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா, ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெங்கால், வங்காளம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், சாரி ஒன்பதாவது கொஸ்டின், அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? அசோக சக்கரத்தோட நிறம் என்ன அப்படின்றதான் கேள்வி. அந்த கொடியில் இருக்க, தேசிய கொடியில் இருக்க அசோக சக்கரத்தோட நிறம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கருநீலம். கருநீலம் தான் ஆன்சர். பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், தேசிய கொடி நீள அகல விகிதம் என்ன அப்படின்றதான் கேள்வி. தேசிய கொடியில் நீள அகல விகிதம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3:2, 3:2 தான் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர். இந்த தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிங்காலி வெங்கையா. எப்படி பாருங்கள், ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையான்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கொடியை வடிவமைச்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், 11வது கொஸ்டின், இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிங்காலி வெங்கையா. ஓகே. அடுத்த கொஸ்டின், 12வது கொஸ்டின், இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது என்ன? அதாவது இந்திய குடிமக்களின் வாக்குரிமை, வாக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஓட் போடுறதுக்கான வயசு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 18. நோட் பண்ணிங்க. ஓகே. அடுத்த கொஸ்டின், 13வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டதாகும்? அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் பார்த்தீங்கன்னா எத்தனை உறுப்பினர்களை கொண்டதாகும் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 389. ஆப்ஷன் சி 389 உறுப்பினர்களை கொண்டது. நோட் பண்ணிங்க, 389. சட்ட வரைவுக்குள்ள எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. 14வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றனர்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றனர் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 15. 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், 15வது கொஸ்டின், எத்தனை நாடுகளின் அரசமைப்பு முன்மாதிரியாக கொண்டு இந்திய அரசமைப்பு வடிவமைக்கப்பட்டது? எத்தனை நாடுகளின் அரசமைப்பை முன்மாதிரியாக கொண்டு இந்திய அரசியலமைப்பு வடிவமைக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 60 நாடுகள். 60 நாடுகளோட அரசமைப்பை ரிசர்ச் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பை எழுதியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், 16வது கொஸ்டின், அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன? எப்படின்னு பாருங்கள். அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 1949 தான் பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு, இந்த இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எழுதி முடிக்கப்பட்டிருக்கும். எப்படின்னு பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 1949 பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா முழுமையாக சட்டம் பார்த்தீங்கன்னா தயாராகிருக்கும். நோட் பண்ணிங்க. அந்த வருஷத்தை அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின், 17வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 101 முறை. 101 முறை பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், 18வது கொஸ்டின், நம்ம அரசியலமைப்பு உருவான போது எத்தனை பகுதிகள் இடம்பெற்றது? அரசியலமைப்பு உருவான போது பார்த்தீங்கன்னா எத்தனை பகுதிகள் இடம்பெற்றது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 22 பகுதிகள். 22 பகுதிகள் பார்த்தீங்கன்னா உருவான போது இருந்திருக்கும். நோட் பண்ணிங்க. இப்போ தற்போது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள். தற்போது பார்த்தீங்கன்னா 25 பகுதிகள் இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நம் அரசியலமைப்பில் தற்போது எத்தனை அட்டவணைகள் உள்ளது? எப்படின்னு பாருங்கள். சட்டப்பிரிவு, பகுதிகள், அட்டவணை அப்படின்னு சொல்லி 3 தான் பிரிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை அட்டவணைகள் தற்போது இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12 அட்டவணை. உருவான போது பார்த்தீங்கன்னா 8 அட்டவணை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 ஆட் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 அட்டவணைகள். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 20வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க எவ்வளவு செலவானது? எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு செலவானது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 60 லட்சம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு எவ்வளோ செலவானதுன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்சம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம 20 கொஸ்டின் பார்த்துருப்போம். 20 கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த எந்த ஒரு டவுட் இருந்தாலும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, நாளைக்கு என்ன டெஸ்ட்னு பார்த்தாலும் அடுத்த டெஸ்ட் என்ன பாருங்கள். டெக்ஸ்ட் 6 எக்கனாமிக்ஸில் 7th economics வரியும் அதன் முக்கியத்துவமும், 8th எக்கனாமிக்ஸில் பணம் சேமிப்பு முதலீடுகள் அப்படின்ற லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நோட் பண்ணிங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 o'clock பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.